ARS Muthukumarasamy Muthusamy அவர்களுக்கும், இரண்டாவது பரிசாக புதூர் வல்லம்புதூர் ஆனந்த் இன்ஜினியர் அவர்களுக்கும் வழங்கப்பட உள்ளது.
புடிச்சு பார், தொட்டு பார். மாவட்ட செயலர் திரு கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ரொக்க பரிசு. புடிச்சு பார், தொட்டு பார், முடிஞ்சா புடிச்சு பார். ஆத்தாடி ஆத்தே, புதுக்கோட்டை ARS Muthusamy மாடுப்பா. தொட்டு பாரு, தொட்டு பார். வீரர் வா, மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க. வீரர் நெருங்கி வா. மாட்டோட ஓனர் இந்த மாட்டை ஓட்டி போங்க பிரதர், ப்ளீஸ்.
தம்பி, தம்பி, விடுங்க, அது போகட்டும். தம்பி, அதை விடுங்க தம்பி, போகட்டும். அதுக்கு போய் பாய்ச்ச காட்டாதீங்க. தம்பி, அதை விடுங்க, போகட்டும். இந்த மாட்டுக்கார் எங்க? இந்த மாட்டுக்கார் எங்கயா? டாடா ஏசில கட்டி இழுங்க. டேய், டேய், டேய்.
இந்த மாடு வந்து என்ன எவ்வளவு நேரமா நிக்குதுங்க?
அவர்கள் தங்குறாங்களாம். இந்த இரண்டு பரிசுகளை இப்பொழுது வழங்கி விழாவை சிறப்பிக்க உள்ளார்கள். முதல் பிரைஸை தட்டிச் செல்பவர் மதுரை ஸ்ரீதர், புதுக்கோட்டை சிவா இரண்டாவது பரிசு. முத்துசாமி அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஒரு ஆளு வாப்பா, ஒரு ஆளு வா, ஒரு ஆளு வா. யாரு? ஒரு ஆளு வா, யாரு? தம்பி வல்லம்பூர் ஆனந்த் அவர்கள், இன்ஜினியர் அவர்கள், அந்த வண்டிக்கு வாங்க, அந்த வண்டிக்கு வந்துருங்க.
ஒரு ஆள் மட்டும் வாங்க, தயவு செய்து ஒரு ஆள் மட்டும்.
எல்லாத்தையும் கிளச்சி விடுங்க. போலீஸ் அருகில் உள்ள எல்லாத்தையும் அனுப்பிச்சு விடுங்க.
சிறந்த மாட்டிற்கான பரிசை இரண்டாவது.
செக் வெஹிக்கிள்ஸ்.
ஜல்லிக்கட்டு இனிதே நிறைவு பெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அமைச்சர் பெருமக்களுக்கும் துணை முதலமைச்சருக்கும் இந்த விழாக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. ஜல்லிக்கட்டு இனிதே நிறைவு பெறுகிறதுப்பா. காலையிலிருந்து அசராம வீடியோ எடுத்து நம்முடைய பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக இருக்க உறுதுணையாக இருந்த அத்தனை அரசர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர், டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தார், விஓ உள்பட அத்தனை பேருக்கும் கால்நடை.